இவன் முட்டாள் கடவுளை உண்டாக்கி விட்டான். அயோக்கியர்கள் தான் ஆத்மா, மோட்சம், நரகம், பிதிர்லோகம், மறுபிறப்பு எல்லாவற்றையும் உண்டாக்கிறவர்கள் தான். இவன் அறியாமையால் செய்ததாக இருக்கலாம், அதை எடுத்துக்கொண்டவர்கள் அதை ஆதிக்கமாக மாற்றி இருக்கலாம். மோட்சமும் சொர்க்கம் இன்றைய கள்ளுக்கடைகள் சாராய கடைகளைப் போல என்று சொல்லுவார். அப்படித்தான் அவர் அதை அறிமுகப்படுத்துகிறார். இன்னும் வேடிக்கையாக பொருளாதார கணக்கு கூட போடுகிறார் அவர். என்ன ஆகும், ஒரு மனிதன் தினம் எட்டனா சம்பாதித்து நாலனா மிச்சம் பிடித்தால் அவன் அதை பிதிர்களுக்கும் சடங்குகளுக்கும் சாமிகளுக்கும் பொங்கல்களுக்கும் செலவு செய்யவே வழிகாட்டுகிறான், காட்டப்படுகிறான், வழிகாட்டப்படுகிறான். அவன் ஒரு வாரத்தில் சேர்த்ததை குடியில் செலவு செய்கிறான். ஒரு மாதத்தின் மீதத்தை பண்டிகையில் செலவு பண்ணி செய்கிறான். ஒரு வருஷ மீதத்தை திதியில் செலவு செய்கிறான். பத்து வருஷ மீதத்தை கல்யாணம் கருமாதியில் செலவு செய்து விடுகிறான். நம்மகிட்ட கூட்டத்தெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறானே, விவரம் தெரியாத குழந்தையை கக்கத்தில் வைத்துக்கொண்டு கல்லை காட்டு கும்பிடு கும்பிடுங்கிறான். உன்னை விட விவரம் தெரிந்த மக்களிடம் போய் நான் விவாதிக்கிறேன், கடவுள் இல்லை, இந்த காரணத்தால் இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுவார். கடவுளை நம்பு, பணப்பெட்டியை பூட்டி வை என்பது கிறிஸ்துவ கடவுள்கள் சொல்லுகிற அறிவுரை. கடவுளை நம்பு, குதிரையை கட்டி வை என்பது இஸ்லாமிய கடவுள்கள் செய்கிற அறிவுரை. ரவுடி, ஊரில் ரவுடின்னு வச்சுங்களேன், அவனை பார்த்தா சலாம் பண்ணணும், மாமூல் கொடுக்கணும், இல்லைன்னா அடிப்பான் உதைப்பான். கடவுளையும் அப்படியே தான் சொல்லி வச்சுருக்கான். வந்து எனக்கு ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு உண்டியில் காசு போடலன்னா உனக்கு கெடுதல் பண்ணிவிடுவேன். ஒரு ரவுடி மாதிரிலாம் வச்சுருக்கிறான் அவரை. அவன் மனசு மட்டும் ஏதோ ரொம்ப சாஃப்டானது மாதிரி, ரோஜா போல் இருக்க மாதிரி. நமக்கெல்லாம் இரும்பில் மனசு இருக்கும், நமக்கெல்லாம் புண்படாதா? எனக்கு ஆத்திரமாக இருக்குது. என்ன சூத்திரன்னு சொல்கிறப்ப கோயிலுக்கு வரான்னு நீதிபதி உட்காந்துட்டு சொல்கிறான். மதச்சார்பற்ற நாட்டில் ஒருத்தன் இப்படி ஒருத்தன் இப்படி வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கான். இப்போ ரெண்டு தீர்ப்பு. ஒருத்தன் எச்சில் உலையில் உருள்றாங்களாம். உச்சநீதிமன்றமே சொல்லியிருந்தாலும் கர்நாடக வழக்குக்கு தடை கொடுத்திருக்கிறது. அதற்கு முன்னால் இருவர் ஆயம் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் சொல்லுகிறான் எச்சிலில் உருளாங்கிறான். பல்லு உடஞ்சா இருந்தால் அர்ச்சகனாக முடியாது, செம்மட்ட தலையாக இருந்தால் அர்ச்சகனாக முடியாது, மனைவி இழந்து விட்டால் அர்ச்சனாக முடியாது, உடல் பருமனாக இருந்தால் அர்ச்சனாக முடியாது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அர்ச்சகர்லாம் அவுட்டு, பாப்பான்லாம் அவுட்டு. இதில் இந்த ஒரு ஆகமத்தை பின்பற்றினான். அவன் ஆகமத்தை பின்பற்ற மாட்டான். ஆனால் நமக்கு ஆகமப்படி நாம் போய் பூஜை பண்ணக்கூடாது, சாமி செத்து போயிடுவார். பாரதிதாசன் கேட்டார், அமாவாசை தொட்டு எங்கள் உங்கள் ஆண்டவன் செத்து போயிடுவான்னா சக்தி யாருக்கிட்ட அதிகம், அமாவாசைக்கா ச கடவுளுக்கான்னு கேட்டார். இவர் போய் தொட்டாவே செத்து போயிடுவான்னா எவ்வளோ பவர்ஃபுல் எங்கள் ஆள். இவன் போய் சாமியை தொட்டானா சாமி செத்து போயிடுவாரான். இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் பறையிசை வாயிலாகவும் பாடல்கள் வாயிலாகவும் நடன நிகழ்ச்சியின் வாயிலாகவும் பல்வேறு செய்திகளை, இன்றைக்கு தேவையாய் உள்ள பல செய்திகளை மிக எளிமையாய் நம் மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிற காஞ்சி மக்கள் மன்றத்தின் பெருமைக்குரிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
இந்த நாத்திகர் விழாவின் சிறப்புகளை எல்லோரும் சொல்லியிருக்கார், நானும் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த மாநாட்டு தீர்மானத்தில், கடைசி தீர்மானத்தில் ஒரு செய்தியை நாங்கள் அது பதிவு செய்திருக்கிறோம். பெரியார் நாத்திகத்தை சமூக விடுதலையுடன் இணைத்தார். மானமும் அறிவும் நிறைந்த வாழ்க்கைக்கு நாத்திக நெறிமுறையை பெரியார் முன்மொழிந்தார் என்பதை அதில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். இப்போ மற்ற இடத்து நாத்திகத்திற்கும் நமக்கும் உள்ள சிறு வேறுபாடுகள் உண்டு. நாம் அதை எடுக்கிற நோக்கத்திலும் சில வேறுபாடுகள் உண்டு. நம்முடைய எதிரிகளாக இருக்கிற மனுவாதிகள் யாரை நாத்திகர்கள் என்று சொல்லுகிறார்கள் என்றால், நாஸ்திகா வேத நிந்திகா. யாரெல்லாம் வேதத்தை நிந்திக்கிறார்களோ மறுக்கிறார்களோ அவர்களெல்லாம் தான் நாஸ்திகர்கள். அவர்களுக்கு வேதத்தில் அவர்கள் ருத்ரனை சொல்லுகிறார்கள். அந்த சொல்லை அவர்கள் சொன்னது வேத கடவுளான ருத்ரன் என்பவனை பற்றி. அவன் ஆரியர் இல்லாத சமுதாயத்தைச் சேர்ந்தவன். அவன் இவர்கள் வேதத்தை மறுப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை, மறுக்கிறான், எதிர்க்கிறான், வாழ்க்கை முறைக்கு எதிராக நிற்கிறான். பின்னால் தன்மையப்படுத்தி அவனுக்கு சிவன் பேர் கொடுத்துட்டாங்க, அது வேறு. ஆனால் அவனைத்தான் அப்படி வேதம் குறிப்பிடுகிறது. தங்கள் வேதத்தை ஏற்றுக்கொள்ளாதவனே நாஸ்திகன் என்று சொல்லுகிறது. பெரியாருடைய பார்வையும் ஏறக்குறைய அப்படித்தான். வேதத்தை முன்வைத்து, வேதத்தின் அடியொற்றி வந்த மனுவாதத்தை, மனுசாஸ்திரத்தை முன்வைத்து படைக்கப்பட்டிருக்கிற இந்த ஜாதிய சமுதாயம், ஜாதியை உறுதியாக கட்டி காப்பாற்ற ஏற்படுத்தப்பட்ட ஆணாதிக்கம் அல்லது பெண்ணடிமைத்தனம், இவற்றின் மீது கேள்வி வைத்த பெரியார் அதற்கு ஆணி வேறாக இருக்கிற இந்த சாஸ்திரங்கள், புராணங்கள், வேதங்கள், மனுவாதம் எல்லாவற்றையும் வைத்தார். புரட்சியாளர் அம்பேத்கரும் அதுதான் சொன்னார். சாஸ்திரங்களின் அதிகாரங்களை, அத்தாரிட்டி ஆஃப் சாஸ்திராஸ் தான் அவர் சொன்னார். அதை தகர்க்க வேண்டும், அதுதான் ஜாதியை ஒழிக்க வழி. இப்படித்தான் அவரும் சொன்னார். அந்த பார்வையில் சொன்னதோடு இந்த செய்திகள் ஏற்கனவே பேசப்பட்ட செய்திகளோடு அவற்றையும் இணைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக பொதுச்செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இன்றைக்கு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் பெரியார் இந்த நாளில்தான் கடவுள் மறுப்பு வாசகங்களை வரி வரிசையாக நிரல்படுத்தி சொன்ன நாள் இது. கடவுள் மறுப்புக்கு தத்துவம் அவரிடம் இருந்தது, நிரல்படுத்தி ஒரு வாசகமாக முன்வைத்த நாள் இந்த நாள் என்பதை குறிப்பிட்டார்கள். அதோடு அவர் இன்னொன்று, கடவுளை கற்பித்தவனை முட்டாள் என்பதோடு நிறுத்திவிட்டார்.
ஆனால் இன்னொன்று சொன்னார், ஆத்மா, மோட்சம், நரகம், பிதிர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவன் அயோக்கியன் என்று சொன்னார். இவன் முட்டாள் கடவுளை உண்டாக்கிவிட்டான். அயோக்கியர்கள் தான் ஆத்மா, மோட்சம், நரகம், பிதிர்லோகம், மறுபிறப்பு எல்லாவற்றையும் உண்டாக்கிறவர்கள் தான். இவன் அறியாமையால் செய்ததாக இருக்கலாம், அதை எடுத்துக்கொண்டவர்கள் அதை ஆதிக்கமாக மாற்றி இருக்கலாம். ஆனால் ஆத்மாவை உருவாக்கியவன் அந்த சிந்தனை போக்கை அவருடைய மொழியில் சொன்னால் பெரியார் ஒரு இடத்துல சொல்லுவார், எப்படி கடவுள் நம்பிக்கை வச்சிருக்காங்கிறதுக்கு ஒரு வேடிக்கையான அவருடைய மொழியில் அவர் எளிமையாக அதையும் சொல்லுவார். கடவுள் என்பது ஒரு விளையாட்டு சாமான், சொர்க்கம் மோட்சம் என்பவை தின்பண்டங்களாகும், நரகம் என்பது ஒரு பூச்சாண்டி. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கடவுள் என்பது ஒரு விளையாட்டு சாமான். ஏன்னா அவர் அதில் பின்னால் சொல்லுவார், இளம் குழந்தைகள் போய் மூத்திரத்தை மண்ணில் பெய்து அதை பிசிச்சு கொட்டாங்குச்சியில் இட்லி சொல்லி இது இட்லியா, இது கட, இது பொண்ணா, இது மாப்பிள்ளையா என்று செய்வார்கள். அதைத்தான் வயது வந்த தடியர்கள் கடவுள் பேரால் த கடவுளுக்கு திருமணம் நடத்தி கொண்டிருக்கிறான் என்று சொல்லுவார். இது குழந்தைங்க பண்ணுறதாண்டா இந்த தடியனுங்கெல்லாம் வயசான பின்னால் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் என்பதாக அவர் சொல்லுவார். அப்படி பல விஷயங்களை அவர் சொல்லுவார். மோட்சமும் சொர்க்கம் இன்றைய கள்ளுக்கடைகள் சாராய கடைகளைப் போல என்று சொல்லுவார். அப்படித்தான் அவர் அதை அறிமுகப்படுத்துகிறார். இன்னும் வேடிக்கையாக பொருளாதார கணக்கு கூட போடுகிறார் அவர். என்ன ஆகும், ஒரு மனிதன் தினம் எட்டனா சம்பாதித்து நாலனா மிச்சம் பிடித்தால் அவன் அதை பிதர்களுக்கும் சடங்குகளுக்கும் சாமிகளுக்கும் பொங்கல்களுக்கும் செலவு செய்யவே வழிகாட்டுகிறான், காட்டப்படுகிறான், வழிகாட்டப்படுகிறான். அவன் ஒரு வாரத்தில் சேர்த்ததை குடியில் செலவு செய்கிறான். ஒரு மாதத்தின் மீதத்தை பண்டிகையில் செலவு பண்ணி செய்கிறான். ஒரு வருஷ மீதத்தை திதியில் செலவு செய்கிறான். பத்து வருஷ மீதத்தை கல்யாணம் கருமாதியில் செலவு செய்து விடுகிறான். சேமிப்புக்கே வாய்ப்பே இல்லை. வாழ்நாள் முழுதும் கடனாளியாகவே வாழ வைப்பதற்கும் இந்த கடவுள் ஒரு பக்கம் பயன்பட்டு இருக்கிறது. அது நம்ம சிறப்புள்ள அர்த்தமுள்ள இந்து மதம்தான் நம் நாட்டில் ஞான பூமியில் அப்படிப்பட்ட ஒரு செயல்களை செய்து கொண்டிருக்கிறது என்பதால் தான் இன்னும் அழுத்தமாக அதை பற்றி பேசியிருக்கிறார். இப்போ கடவுள் மறுப்பு என்பது நான் அடிக்கடி சொல்வதுண்டு. குழந்தைகளுடைய பாடப்புத்தகத்தை உயர்நிலைப்பள்ளிக்கு முன்னாலேயே இருக்கிற பாடப்புத்தகத்தை படித்தா கூட போதும். கடவுளுக்கு ரெண்டு வேலை தான் கொடுத்துருக்கான். ஒன்று உலகத்தை படைத்தார், மனிதனை படைத்தார். அறிவியல் பாடத்தில் வருகிற பிக் பேங் தியரி, நெபுலா தியரியெல்லாம் படித்தா உலகத்தை கடவுள் படைத்தார் என்பது இல்லாமல் போய்விடும். இல்லை டார்வினுடைய எவல்யூஷன் பரிணாம கொள்கையை படித்தோமேயானால் கடவுள் மனிதனை படைக்கவில்லை, அவன் உரு மலர்ந்தான் என்பதை நாம் அறிந்து விடுவோம். ரெண்டு தான் கடவுளுக்கு சொல்கிற ரெண்டு வேளையும் பொய். அறிவியலை சரியாக படித்தால், அறிவியலை சரியாக உள்வாங்கினால், அறிவியல் மனப்பான்மையை நாம் பெற்றிருந்தால், இது எல்லாம் இல்லாத போதுதான் இந்த கடவுள் என்பது ஒரு மிரட்டல் கருவியாக குழந்தைகளிலிருந்து சொல்லி வைத்து வைத்து அதை மிரட்டி சொல்லுவார். நம்மகிட்ட கூட்டத்தெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறானே, விவரம் தெரியாத குழந்தையை கக்கத்தில் வைத்துக்கொண்டு கல்லை காட்டு கும்பிடு கும்பிடுங்கிறான். உன்னை விட விவரம் தெரிந்த மக்களிடம் போய் நான் விவாதிக்கிறேன், கடவுள் இல்லை, இந்த காரணத்தால் இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுவார். அப்படித்தான் இந்த கடவுள். இன்னும் பேராசிரியர் நன்னன் இருந்தார், உங்களுக்கு தெரியும், நல்ல பெரியாரியல் சிந்தனையாளர், தமிழ் வளர்ச்சி இயக்கத்தினுடைய துறையினுடைய இயக்குநராக இருந்தவர் பேராசிரியர். அவர் சொல்லுவார், கடவுள் இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை, கடவுள் இல்லையே என்ற இந்த ஏக்கத்தை நான் சொல்ல வந்திருக்கிறேன் என்று சொல்லுவார் அவர். நான் கடவுள் இல்லைன்னா சொல்ல வரல, இல்லையே என்ற ஏக்கத்தை நான் சொல்ல வந்திருக்கிறேன். அப்படி ஒருவர் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று நான் சிந்திக்கிறேன். இவர்கள் சொல்லுகிற சக்தியோடு அவர் இருந்திருந்தால் ஒரு நல்ல சமுதாயமும் சமத்துவமான சமுதாயம் இருந்திருக்குமே என்று நான் எதிர்பார்த்து நான் பேசுகிறேன் என்று சொல்லுவார். அதைத்தான் நாம் சொல்கிறோம், அது இல்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் இவர்கள் எதற்கு அதை பயன்படுத்தி கொண்டார்கள், எப்படி அதை பெரியார் அதற்கான எதிர்ப்பை தெரிவித்தார் என்பதற்கு மட்டும் ரெண்டு. நான் பெரியார் வேடிக்கை இன்னொரு இடத்துல சொல்லுவார், ஒரு கிறிஸ்துவ பழமொழி இருக்கிறது என்று ஒன்று சொல்லுகிறார். அவர் அந்த பழமொழி, கடவுளை நம்பு பணப்பெட்டியை பூட்டி வை என்பது கிறிஸ்துவ கடவுள்கள் சொல்லுகிற அறிவுரை. கடவுளை நம்பு குதிரையை கட்டி வை என்பது இஸ்லாமிய கடவுள்கள் செய்கிற அறிவுரை. இதைத்தான் அவர் வேடிக்கையாக சொல்லுவார். நாம் நிறைய இடத்துல படிச்சிருப்போம். இந்த ஒரு காம்வெல்னு யாரோ ஒருத்தர் சொன்னார்னு, ஒரு trust in God but keep the gunpowder dry. கடவுளான நம்பிக்கை, சண்டைக்கு போகிறப்போ வெடிமருந்து நனையாமல் இருக்க வேண்டும். கடவுள் நம்பி பயனில்லை, வேணால் நம்பிக்கை, ஆனால் உன்னுடைய வெடிமருந்தை நனையாமல் பார்த்துக்கொள். அது என்ன கடவுள் நம்பிக்கை அது? இதைத்தான் நம்மிடம் சொன்னான். எதற்கு சொன்னான் என்றால் ஜாதியை நியாயப்படுத்துவதற்கு. இதை கடவுள் படைத்தார் என்பதால். அதனால தான் அவர் மெல்ல மெல்ல போனதெல்லாம் சொல்லுவார். நான் எல்லா இடத்திலும் சொல்வதைப் போல இரண்டு செய்திகளை கடவுளை பற்றி சொல்லிவிடுகிறேன். பெரியார் ரெண்டு மூணு இடத்துல சொன்னது தான். ஒன்று, தென்னிந்திய சீர்திருத்தக்காரர்கள் மாநாடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் நடக்கிறது, சென்னையில் நடக்கிறது. பல சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த பல மாநிலத்து, கன்னட நாட்டிலிருந்து, கேரள மலையாள நாட்டிலிருந்து, தெலுங்கு நாட்டிலிருந்து எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவரே கூட வேறு மாநிலத்துக்காரர் தான். அதில் பெரியார் தலைமை உரை ஆற்றுகிறார். அதில் அவர் சொன்னது தான், மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, கோயிலுக்குள் போகக்கூடாது, குளத்தில் தண்ணீர் மொள்ளக்கூடாது என்றவை போன்ற கொள்கைகள் நடமாடும் ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ எரிமலையின் நெருப்பு குழம்பால் பூகம்பத்தால் அழிக்காமலோ, எரிமலையின் நெருப்பு குழம்பால் எரிக்காமலோ, சமுத்திரத்தில் மூழ்கச் செய்யாமலோ, பூமி பிளவில் அமிழச் செய்யாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கூட கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றும் அவர் நீதிமான் என்றும் சர்வ தயாபரர் என்றும் யாராவது சொல்ல வந்தால் அவர்களை நீங்கள் என்ன என்று சொல்வீர்கள் என்று கேட்கிறார். அது இப்படி எவனாவது சொல்லிட்டு கடவுள் ரொம்ப கருணையே உருவானவர்னா நம்புவீங்களா நீங்கள்? ஒரு சமுதாயத்தையே இப்படி ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, கேவலப்படுத்துகிறார்களே என்பது ஒன்று. அடுத்து இன்னொன்று சொல்லுவான், கடவுளுக்கு ரொம்ப சக்தி இருக்குது. இந்த மூணு வார்த்தை சொல்லுவாங்க, ஓம்னி போட்டன்ட், ஓம் டிசைன்ஸ், என்னமோ இன்னொன்று வந்து என்னவோ சொல்லுவாங்க. மூணு விஷயங்கள். கடவுள் எங்கும் நிறைந்த சர்வசக்தி உள்ளவர், பட்சபாதமற்றவர் என்று சொல்லிக்கொண்டு கடவுள்தான் தீண்டாதவர்கள் என்று சொல்லப்படும் கொடுமைக்கு உட்படுத்தப்படும் மக்களுக்கு ஆதாரம் என்பது எவ்வளவு கேவலமானது. அநேகமாக அவர்தான் இந்த தீண்டாமையை படைத்தவர் என்று சொல்லப்படுகிறது. அது உண்மையாயின் அத்தகைய கடவுளை எப்படியாவது ஒழித்துவிட்டுத்தான் மறுவேளை பார்க்க வேண்டும். அவர் சிந்தனை என்பது சமத்துவமற்ற சமுதாயத்தை அவர் பெயரை சொல்லி காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதில் தான் போனார். அடுத்து அவர் சொன்னார், அந்த அநியாயமான சங்கதி அவருக்கு தெரியாதென்றால் அதற்காக அவரை இன்னும் சீக்கிரமாய் ஒழிக்க வேண்டும். அவரால் அத்தகைய அநீதியை விளக்கவோ அல்லது அக்கிரமம் செய்பவர்களை அடக்கவோ முடியாதென்றால் அவருக்கு எந்த உலகத்திலும் வேலை இல்லை, இருக்க வேண்டிய வேலையே இல்லை, ஒழிக்க வேண்டியதுதான் நியாயம். இதுதான் அவர் கடவுள் மறுப்பு. ஒரு சமுதாயத்தில் பாதிக்கு மேற்பட்ட மக்களுக்கு, பெண்களுக்கு, கால் பங்காக இருக்கிற மக்களுக்கு தீண்டாமையையும் பெண்ணடிமைத்தனத்தையும் கொடுத்திருக்கிற இந்த கடவுளை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதிலிருந்து அவர் சமத்துவ சிந்தனையின் வெளிப்பாடுதான். அவர் நம்முடைய பொது உடைமை அறி கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை மொழிபெயர்த்து சமதர்ம அறிக்கை என்று வெளியிட்டார். அதில் கூட அவர் சொன்னார், இந்த அதற்கு ஒரு விளக்கமாக ஒரு இதெல்லாம் முன்னுரையை சொல்லிவிட்டு, விளக்கமாக இல்லை, ஒரு பக்கத்தில் எல்லாம் எழுதியிருப்பார். இது இந்த நாட்டில் வேறு நாடுகளில், அந்நிய அயல் நாடுகளிலெல்லாம், மேலை நாடுகளிலெல்லாம் ஏழை பணக்காரன் முதலாளி தொழிலாளி என்ற பிரிவினை மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ஜாதி என்ற ஒன்று கூடுதலாகவும் முதன்மையாகவும் இருக்கிறது என்று சொல்கிறார். அங்கெல்லாம் அது மட்டும்தான், இங்கே இது கூடுதலாக இருக்குது, முதன்மையாக இருக்கிறது. இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த அறிக்கையை படியுங்கள்ங்கிறார். அறிக்கையை மொழிபெயர்த்து வெளியிடுகிற போது கூட நம் சமுதாயத்தோடு எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும் என்பதுதான் அவர் கருத்தாக இருந்தது. அந்த அடிப்படையில் தான் தோழர்களே நாம் கடவுள் மறுப்பு கொள்கைக்கு போனோம். தோழர் ஜெஸ்ஸி அவர்களோட குறிப்பிட்டதைப் போல என்னை வந்து எவனா ஒருத்தன் ஒரு பல கதையெல்லாம் சொல்லுவாங்க, போனப்போ அந்த வணங்கிட்டு போகணும், பழைய கதையெல்லாம் ஹெர்குலிஸ் கதை அந்த கதையெல்லாம் படிப்போம். இல்லைன்னாக்கா துப்பாக்கி ஏதோ தொப்பி வச்சுருப்போம், அதை கூட கும்பிட்டுட்டு போகணும், இப்படியெல்லாம் சொல்லுவான். ஆணவம் பிடித்தவன் ரவுடி, ஊரில் ரவுடின்னு வச்சுங்களேன், அவனை பார்த்தா சலாம் பண்ணணும், மாமூல் கொடுக்கணும், இல்லைன்னா அடிப்பான் உதைப்பான். கடவுளையும் அப்படியே தான் சொல்லி வச்சுருக்கான். வந்து எனக்கு ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு உண்டியில் காசு போடலன்னா உனக்கு கெடுதல் பண்ணிவிடுவேன். ஒரு ரவுடி மாதிரிலாம் வச்சுருக்கிறான் அவரை, வில்லன் மாதிரிலாம் காட்டுறான் நமக்கு. அவன் தானே அப்படி பண்ணுவான், ஊரில் அட்டகாசம் பண்ணுவான். வந்து டேய் ஒழுங்காக காசு கொடு, என்னை பார்த்து என்ன நேரம் சைக்கிளில் போயிட்டே இருக்கேன், நின்று கூட மரியாதை பண்ணல. இதைத்தான் கடவுளுக்கும் சொல்லி வைக்கிறார். கடவுள் வணங்கணுக்கு நல்லது செய்யலாங்கிறதே ஒரு பித்தலாட்டம். ஒரு நியாயமான ஆசிரியராக இருந்தால் சரியான விடை எழுதவனுக்கு அதிக மதிப்பெண் கொடுக்கணும், தப்பான விடை எழுதவனுக்கு குறைவான மதிப்பெண் கொடுக்கணும். கடவுள் அதானே செய்யணும். ஆனால் ஆசிரியர் பார்க்குறப்பெல்லாம் வணக்க சார்னு சொல்கிறவனுக்கு அதிக மதிப்பெண்ணும், வணக்கமே சொல்லாதவனுக்கு நல்லா எழுதியிருந்தால் கூட குறைவான மதிப்பெண்ணும் போட்டால் அயோக்கியத்தனமான வாத்தியார் தானே, அதுதானே கடவுள். இப்படித்தான் நமக்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிற கடவுளை வைத்திருக்கிறார்கள் என்ற போதுதான் தோழர்களே நாம் அந்த கடவுளிடம் செல்ல வேண்டிய தேவை நமக்கு வந்தது. இல்லைனா கூட போயிருக்குமான்னு தெரியாது. பெரியார் கூட இந்த கருத்தைத்தான் அவர் சொல்லுவார். அந்த ஒவ்வொரு இடங்களும் கடவுளை பற்றி சொல்லுகிற போது அதில் நான் தலையிடுவதற்கு விரும்பவில்லை, அது இருந்துட்டு போகட்டும், நாசமாக போகட்டும், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. உடனே என்னை வணங்குன்னு கட்டாயப்படுத்தாத, எனக்கு இது கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லாத, என்னுடைய உரிமைகளை தடுக்காத, கடவுள் இருந்தால் இருந்துட்டு போகுது, அது பாட்டில் இருக்கட்டும் ஒரு பக்கம், நமக்கு அதை பற்றி அதிகம் கோவை இல்லை, கோபம் இல்லை என்பார். அது தன்னம்பிக்கை இழக்கச் செய்கிறது. எல்லாத்துக்கும் தப்பிக்கிறதுக்கு ஒரே வேலை அதுதான். பல இடங்களில் பல நிகழ்ச்சிகள் பார்க்கலாம். அவங்க போட மாட்டாருங்க, தலைவர் விடமாட்டாருங்கம்பா, அரசியலில் தேர்தலில் முதலமைச்சர் விடமாட்டாரும்பா. முதலமைச்சருக்கு மட்டும் கடமை இல்லாமல் எல்லோருக்கும் கடமை இருக்கிறது, தலைவருக்கு மட்டும் கடமை, எல்லோருக்கும் கடமை இருக்கிறது. ஆனால் தப்பிப்பதற்கு சொல்லுவதைப் போலத்தான் கடவுளை சொல்லுவான். கடவுளை என்ன வழி விடுவாரோ தெரியல, ஏய் நீ பார்த்து போக வேண்டியது தானே, அறிவியல் கூட கூகுள் மேப் போட்டு போ, தெரியலன்னா அதை யாராவது கேட்டு விட்டு போவதற்கு பதிலாக யார் மீதாவது சுமையை சுமத்தி விட்டு தப்பித்துக் கொள்வது, எஸ்கேபிசம் தான் அது. தப்பித்துக் கொள்வதற்காக சொல்லுகிற முறையைத்தான் நாம் கண்டிக்கிறோம். அதை செய்வதற்காக தான் கடவுளின் பெயரால் கடவுளின் சக்தியால் என்ன செய்யப்படுகிறதோ அதையெல்லாம் தோழர்கள் செய்து காட்டினார்கள். அதுவும் தோழர்களுக்கு இந்த நேரத்தில் இவ்வளவு நல்ல நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த தோழர் சுதா போன்றவர்கள் தான் முதல் ஒரு முன்மொழிவை செய்தார்கள். நாங்கள் ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம், நாங்களே ஒரு நாத்திகர் மாநாட்டை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம்னாரு. மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஆஹா, இப்படி ஒரு கருத்தை அவங்கள நாம் வந்து கட்டாயப்படுத்தி நீங்கள் செஞ்சு தாங்க ஆகணும், உங்களுக்கு திட்டம் வேலை திட்டம் இந்த ஆண்டுன்னெலாம் சொல்லலை, அவங்க தான் முன்மொழிகிறார்கள். நாங்கள் இதில் நிறைய செலவாகும் தோழர், யோசிங்க, இதுக்கெல்லாம் பண்ணுமே, அதை ஏதாவது செய்கிறேன்னா அப்புறம் தோழர்களும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க தயார் என்ற போது தான் அவர்கள் துணிச்சலாக முன்னால் வந்தார்கள். அவங்க எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று தான் சொன்னோம், நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் வந்து கடமையை செய்யாதவர்கள் எப்பவும் இருப்பாங்கள்ல, அது மாதிரி அனுமதி கேட்டால் காவல்துறை ஒரு மாதம் வந்து எழுதி கொடுத்து பதிலே காணோம்.
அப்புறம் ஒருத்தர் ஆலோசனை வேறு சொல்லியிருக்கார், நீங்கள் டிஎஸ்பி கொடுக்கணுங்க, நீங்கள் இங்கே கொடுத்தனால தான் ஆயிடுச்சுன்னு வேறு சொன்னாராம். எதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு மடையாக சொல்கிற அன்றைக்கே சொல்லியிருக்க வேண்டியதான். கொடுத்த அன்றைக்கே ஏங்க ஆய்வாளர்னு எழுதி தர்றீங்க, கணைப்பாளர்னு எழுதி கொடுத்தனா முடிஞ்சு போச்சு, நாங்கள் போய் அங்கே கொடுத்துருக்க போகிறாங்க. வழிகாட்ட வேண்டிய உங்களுக்கு இந்த சப்ப காரணம். அதற்காக நீதிமன்றத்துக்கு போன போக தேவை ஏற்பட்டது, ஏற்படுத்தினார்கள். எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி விஷயம் ஊக்குவிக்க வேண்டும் தான் தீர்மானத்தில் நாம் கேட்கிறோம். இதை ஊக்குவிக்க வேண்டும். அரசு அடிப்படை உரிமைகள் என்பதைப் போல நம்ம அரசியல் சட்டம் அடிப்படை க கடமைகளை நமக்கு சொல்லியிருக்கிறது. அந்த நல்ல செயல்களில் அந்த நெருக்கடி நாளயத்தில் நடந்த சில நல்ல நிகழ்ச்சி இது ஒன்று. மத சார்பற்ற சோசியலிசம் என்ற சொல்லை சேர்த்தது. சொல்லை சேர்த்தார்கள், நடைமுறைக்கு அது வரல என்பது வேறு, சொல்லையாவது சேர்த்தார்கள். ரெண்டாவது, இது அடிப்படை கடமைகள் என்பதையும் அப்போதுதான் சேர்த்தார்கள். அறிவியல் மனப்பான்மையை, எதையும் கேள்வி கேட்கிற உணர்வை, சீர்திருத்த சிந்தனையை கொண்டிருப்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை கடமையாகும். அடிப்படை உரிமையை கேட்கிறோம், அடிப்படை கடமையை செய்ய வேண்டும் அல்லவா? எனவே அந்த கடமையை ஆற்றுவதற்கு அரசுகள் உதவியாக இருக்க வேண்டும். நம்ம கேட்டிருக்கோம், எங்களுக்கெல்லாம் செய்யுங்க, அப்படி செய்கிறவங்களுக்கு ஏன் தரமாட்டேங்கிறீங்க? நம்ம ஆளுங்க ரொம்ப பேருக்கு புண்பட்டு போயிருங்க. என்னையா புண்படும் அவனுக்கு? எங்கள் ஆளுங்க இதை புத்திக்கிட்டு புண்படுத்திக்கிட்டு தான் விளக்கம் சொன்னார்கள் உங்களிடமெல்லாம். இல்லையா, நாங்கள் புண்பட்டு தான் உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அவன் மனசு மட்டும் ஏதோ ரொம்ப சாஃப்டானது மாதிரி, ரோஜா போல் இருக்க மாதிரி, நமக்கெல்லாம் இரும்பில் மனசு இருக்கும், நமக்கெல்லாம் புண்படாதா? எனக்கு ஆத்திரமாக இருக்குது. என்ன சூத்திரன்னு சொல்கிறப்ப கோயிலுக்கு வரான்னு நீதிபதி உட்காந்துட்டு சொல்கிறான். மதச்சார்பற்ற நாட்டில் ஒருத்தன் இப்படி ஒருத்தன் இப்படி வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கான். இப்போ ரெண்டு தீர்ப்பு, ஒருத்தன் எச்சில் உலையில் உருள்றாங்களாம். உச்சநீதிமன்றமே சொல்லியிருந்தாலும் கர்நாடக வழக்குக்கு தடை கொடுத்திருக்கிறது. அதற்கு முன்னால் இருவர் ஆயம் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் சொல்லுகிறான் எச்சிலில் உருளாங்கிறான். ஏன்னா அவர் பார்ட்டி நெசசரி பார்ட்டி சேர்க்காம விட்டீங்க அறநிலையத்துறையை. இதில் நெசசரி பார்ட்டி ஆர்கியூ பண்ணாமே தீர்ப்பு சொல்கிறான். அரசுக்கு கொடுத்த உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்புக்கு தடை சொல்லுகிறார்கள். இன்னும் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களாகத்தான் இருக்கிறார்கள், இன்னும் மனிதர் ஆகலை அவங்க. நிறைய எடுத்துக்காட்டை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள்தான் இன்னும் கடவுள் நம்பிக்கை உள்ள, ஆகமங்களில் தேர்ச்சி பெற்ற, பூஜை முறைகளில் வழிபாட்டு முறைகளில் கற்றறிந்த பக்தர்களை, எங்களை கேட்கல, நான் பக்தர்களை கூட கடவுளை பூஜை செய்யக்கூடாது என்று தடுக்கிற ஆணவம் இன்றும் இருக்கிறது. அதற்கு துணை சேர்த்து கொள்கிறார்கள். இந்த ஆணவத்தை ஒழிப்பதற்கு இவருடைய ஆதிக்கத்துக்கு எதிராகவும் பேச வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் சட்ட வழியிலும் அதை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. ஆகமத்தெல்லாம் என்னமோ வச்சுக்கோ, என்னென்னமோ ஆகமம் இருக்குது. மகராசன் என்ற மிகவும் பக்தியுள்ள ஒரு ஒருத்தர் திரு ஆணையம் போட்டார்கள், எம்ஜிஆர் போட்டார், அனைத்து ஆட்சியரை பற்றி ஆய்வு பண்ணணுன்னு. அவர் ஆகமத்தெல்லாம் எடுத்து எழுதியிருக்கிறார்.
பல்லு உடஞ்சா இருந்தால் அர்ச்சகனாக முடியாது, செம்மட்ட தலையாக இருந்தால் அர்ச்சகனாக முடியாது, மனைவி இழந்து விட்டால் அர்ச்சனாக முடியாது, உடல் பருமனாக இருந்தால் அர்ச்சனாக முடியாது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அர்ச்சகர்லாம் அவுட்டு, பாப்பான்லாம் அவுட்டு. இதில் இந்த ஒரு ஆகமத்தை பின்பற்றினா அவன் ஆகமத்தை பின்பற்ற மாட்டான். ஆனால் நமக்கு ஆகமப்படி நாம் போய் பூஜை பண்ணக்கூடாது, சாமி செத்து போயிடுவார். பாரதிதாசன் கேட்டார், அமாவாசை தொட்டு எங்கள் உங்கள் ஆண்டவன் செத்து போயிடுவான்னா சக்தி யாருக்கிட்ட அதிகம், அமாவாசைக்கா ச கடவுளுக்கான்னு கேட்டார். இவர் போய் தொட்டாவே செத்து போயிடுவான்னா எவ்வளோ பவர்ஃபுல் எங்கள் ஆள். இவன் போய் சாமியை தொட்டானா சாமி செத்து போயிடுவாரான். இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு இன்னும் ஏமாற்றி கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தான் எங்கள் தோழர்கள் தங்கள் உடலை புண்ணாக்கி கொண்டு இந்த நிகழ்ச்சி நடத்தி காட்டியிருக்கிறார். அது காட்டுமிராண்டித்தனம் என்று சொல்லுகிற அந்த காட்டுமிராண்டித்தனத்தையே செய்து உங்களிடம் விளக்கியிருக்கிறார். அது எதற்கென்றால் கடவுள் சக்தி என்று ஏமாற்றோட ஏமாறாதீர்கள். அந்த கடவுள் எல்லாம் இப்போல்லாம் புது சாமியார் வந்துட்டான், பழைய சாமியார் வேறெல்லாம் போயிட்டான். இப்போல்லாம் கார்ப்பரேட் சாமியார்கள் வந்து விட்டார்கள். அவங்க புது தினுசாக பண்ணுறான் இப்போ ஏமாற்றுதலை. அதற்கும் ஏமாந்து கொண்டிருக்கின்ற சூழல் தான் தோழர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வாய்ப்பில் கலந்து கொண்ட உங்களுக்கு, இதை எழுச்சியான நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்த உங்களுக்கு எங்கள் நன்றிகளை கூறுவதோடு, நாம் இந்த சிந்தனைகளை, நாம் ஒன்றும் கடவுள் மேல் உள்ள கோபத்தால் நாங்கள் இதை பேசவில்லை. இந்த கடவுள் தான் உன்னையும் என்னையும் ஊருக்குள்ளே மீசையை முறுக்கிட்டு பெரிய ஜாதின்னு சொல்கிறான்ல, அவனையெல்லாம் வைப்பாட்டி மகன் என்று சொல்லுகிற சூத்திரனாகத்தான் சொல்லி கொண்டிருக்கிறான். அவன் ஊரில் மட்டும்தான் ஆதிக்க ஜாதி, ஆன ஆண்ட ஜாதி எல்லாம் சொல்லுவான். அரசாங்கத்தில் போய் மனு போடுவான், தயவு செஞ்சு என்னை சின்ன ஜாதின்னு சொல்லு, இல்லைடா அங்கே போய் அரசாங்கத்தில் கெஞ்சிக்கிட்டு என்னை சின்ன ஜாதின்னு சொல்லு, என்னை பேக்வேர்டில் சேரு, என்னை மோஸ்ட் பேக்வேர்டில் சேரு, என்னை ட்ரைபில் கொண்டு போய் சேருன்னெலாம் சொல்லிக்கிட்டு ஊரில் பேசிட்டு திரிவான். அவர்கள் நினைவில் வைத்து கொள்ளட்டும், இன்றைக்கு வரைக்கும் சட்டம் உங்களை சூதர்கள் என்றுதான் சட்டம் தீர்ப்பு உச்சநீதிமன்றம் சொல்லி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் சொல்லுது, சூத்திரர்கள் என்ற சொல்லையே பயன்படுத்தி சொல்கிறார்கள். எவ்வளவு ஆணவமான அரசியல் சட்டமே நமக்கு பயன்படுகிற போது, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். நமக்குன்னு ஒரு சட்டம் இயற்ற முடியும் என்றால் அது வேறு மாதிரி இருந்திருக்கலாம். நம்ம சட்டம் அப்படியெல்லாம் சொல்லல. பாப்பானை பார்த்தா கிண்டல் பண்ணுற இலக்கியங்கள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட தான் நம்ம பார்த்தா கேவலமாக படுத்துகிற இலக்கியங்கள் அவன் வச்சுருக்கான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும் தோழர்களே. நாம் கடவுளால் ஏமாந்து போகிற மக்களை இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் சொல்லப்படுகிற ஒன்றே ஒன்று, அவன் விதி. அன்னைக்கு எழுதுனா அழிச்சு எழுத முடியாது. இந்த ரெண்டே தான் சொல்லிகிட்டு இருக்கான். இதுதான் வேடிக்கையாக சொல்லுவார். ஒருத்தன் போய் கேட்டால், நீ ஏன்டா ஏழை, அவன் எப்படா பணக்காரன்னு கேட்டால், அவன் சுரண்டுகிறான், என்னை ஏமாற்றி விட்டான் என்று சொல்வதற்கு பதிலாக என் தலைவிதி என்று சொல்லுகிறான். அவன் எப்படா பணக்காரன், மகராசன் போன ஜென்மத்தில் என்ன பண்ணானோ. இதை ஒழிக்காமல் எப்படி இங்கே சமத்துவம் மலரும் என்பதை தான் பெரியார் கேட்டார். எனவே அந்த சிந்தனைகளை உங்கள் முன்னால் முன்வைத்து உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, தொடர்ந்து நாம் இந்த செய்திகளை நேரடியாக வந்து பொதுக்கூட்டங்கள் வழியாக மட்டுமில்லை, திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு பேசலாம், பயணங்களில் பேசலாம், உரையாடலின் போது பேசலாம். இதை பற்றி அவர்களை விடுவிப்பது நம்முடைய நோக்கம்.
அந்த மாட்டிக்கொண்டிருக்கிற அவர்களை அதிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும். அதை முழு முயற்சியாய் தோழர்கள் சொல்ல வே செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.